உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாக்கா ஹை பிபி வரும். கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது அப்படின்னாலும் ஹை பிபி வரும். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுனாலும் பிபி இருக்கும். சரிங்களா? ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்குனாலும் பிபி வரும். இந்த பிபி வர்றதுக்கு காரணமே உணவு முறைகள் மாறிப்போச்சு, வாழ்வியல் முறை மாறிப்போச்சு, நிறைய டென்ஷனு, டிஃப்ரென்ஸ்னு, கோபம், பயம், பதட்டம், அதே மாதிரி வேதனை, இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக பிபி வருங்க. நல்லாவே இருக்க மாட்டோம். ஏங்க இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லைங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுன்னு, ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, நான் என்னத்தான் பண்ணுவேன், நான் எல்லாம் நல்லது தானே செஞ்சேன், நான் நல்லது செஞ்சு எனக்கு கெட்டது வருது அப்படின்னெல்லாம் வேதனைப்படுறீங்க. உங்களுடைய வேதனை கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது சரிதான். இந்த காலத்தில் நல்லதுன்னு போனால் கெட்டதுன்னு தான் வரும். நீங்கள் நல்லது செஞ்சாலும் எனக்கு என்ன செஞ்சிருந்தா லாஸ்ட்டில் கேட்பாங்க. அதனால என்னன்னா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்க. மற்றவங்களுக்காக வாழ்ந்து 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 ஓட ஏன் தேஞ்சு போறீங்கன்றது தான் கேட்குறேன். உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்க, நல்லா இருப்பீங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்களுக்கு பிபி வந்துருச்சா? மற்றவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் எடுத்து போட்டு எடுத்து போட்டு செஞ்சு ஓடா தேஞ்சு எறும்பா துரும்பா தேஞ்சு உங்களுக்கு பிபி வந்துருச்சா? இப்போ யாருக்கிட்ட தப்பு? நீங்கள் நல்லதுன்னு போய் செஞ்சு தப்புன்னு வந்து தானே மிச்சம். நீ என்னத்தான் செஞ்ச, நீ என்னத்தான் எனக்கு செஞ்சுட்ட அப்படின்னு தான் லாஸ்ட்ல கேட்டாங்க. நன்றி கெட்டா உலகமாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர்கள் முதற்கொண்டு புலவர்கள் முதற்கொண்டு பாடி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. சரி, ஓகேங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிபி வந்துருச்சு, மருந்து மாத்திரையில போட்டுக்கிறீங்க, அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு கேட்குறீங்க. ஏஞ்சல் எழுத்துக்கிற நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரர் ஹரிதாஸ். சித்த மருத்துவத்தில் சர்பகந்தான ஒரு மூலிகை இருக்குது. அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிபி மெல்ல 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 படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? சரி, இப்போ மூலிகைகள் சொல்லணும்னு கேட்டுக்கிறீங்க. இங்கே பாருங்கள், என்கிட்ட இருக்கு பாருங்க, நாட்டு செம்பருத்தி பூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த நாட்டு செம்பருத்தியை காலை, மதியம், இரவு தேவையான அளவு, நான் இவ்வளோ அவ்வளோலாம் சொல்கிறேங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பூ பிடிக்கும், மூணு பூ பிடிக்கும், அஞ்சு பூ பிடிக்கும், பத்து பூ பிடிக்கும், எனக்கு தெரியாது. உங்களுக்கு பிடிச்ச அளவு பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மகரந்தத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், கஷாயம் வச்சு காலை, மதியம், இரவு மூணு வேளை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு ஹை பிபி நார்மல் ஆகிடுங்க. நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? எவ்வளோ நாளில் குணமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏங்க, பல வருஷமாக பிபிக்கு மாத்திரை போட்டுக்கிறீங்க, பல வருஷமாக பிபிக்காக சிகிச்சை எடுத்துருக்கிறீங்க. ஆனால் நான் ஒரு இயற்கையான மருத்துவ முறையை சொன்னால், தம்பி நீ சொல்கிறதெல்லாம் போதும், எத்தனை நாள் குணமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஆனால் இதுக்கு பொறுமை இல்லை உங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு மூணு மண்டலம் சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நார்மல் ஆகிடும். கண்டிப்பாக நார்மல் ஆகிடுமா? கண்டிப்பாக நார்மல் ஆகிடும். எண்ணம் போல் வாழ்க்கைங்க. ஏங்க முதல் நினைங்க, நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன்னு நினைங்க, கண்டிப்பாக நல்லா ஆகிடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பிபிக்கு மாத்திரை போடுறீங்க, நீங்கள் டவுனில் இருக்கீங்க, கிராமத்துக்கு போகிறீங்க, பேரம்பேத்தியை பார்க்குறீங்க, அங்கே தோட்டத்தில் இயற்கையாக இருக்குது, அங்கே போகிறீங்கன்னு வைங்களேன், மருந்து மாத்திரை எட்டு போகிறீங்க, பேரம்பேத்திகளோட கொஞ்ச நேரம் இருக்கீங்கன்னு வைங்களேன், மருந்து மாத்திரை போகிறதுக்கே மறந்துடுவீங்க. ஒருவேளை மகனோ மருமகளோ மகளோ ஞாபகப்படுத்துவாங்க, ஏமா எப்பா ஏன் பிபிக்கு மாத்திரையே போடல, அட பேரம்பேத்தி கூட இந்த சந்தோஷத்தில் பிபி மாத்திரை போகிறதே மறந்துட்டேன்ப்பா. அப்போது என்ன சொல்ல வரீங்கன்னா, மனசு ஆரோக்கியமாக இருந்தா, மனசு சந்தோஷமா இருந்தா, நீங்க சந்தோஷமா இருந்தா பிபி மாத்திரை மட்டும் இல்லை, எந்த மருந்தும் வேணான்றது உங்களுக்கு புரியுதா? அப்ப பிபியை வர வச்சுக்கிட்டாரு நீங்க. பிபி இல்லாம போறதுக்கு காரணம் யாரு? நீங்க தான் சொல்றேன். அப்ப பிபி இல்லாம இருக்குன்னா சந்தோஷமா இருக்குன்னு தான் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் வருது, உங்களுக்கு பிபி ஹை பிபியா இருக்கு, செக் பண்ணி பார்க்குறோம். ஒருவேளை எக்ஸாம்பிள் சிஸ்டாலிக் இரநூறும் டைஸ்டாலிக் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதும் வந்துருச்சுன்னு வைங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் தான், வந்துருச்சுன்னு வைங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? வேர்த்து கொட்டும், கண்ணெல்லாம் மிசு மிசுன்னு ஆகும், டயர்டாகும், தலையெல்லாம் வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும், கை காலெல்லாம் இழுக்கும், மயக்கம் வரும். சரி, ஓகே. திடீர்னு அவருக்கு பிடிச்ச கடவுள் நேரில் வந்துட்டார். அப்போ என்ன ஆகும்? பிபி சுத்தமாக இல்லாமல் போயிடுங்க. சிம்பிளுங்க வாழ்க்கை. அப்படி பாருங்க, பிபி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு பிபி மாத்திரை போட்டு பிபி மாத்திரை போட்டுனே இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் வந்துருமோ அப்படி ஏன் நினைக்கிறீங்க? பிபி மாத்திரை போட்டுனே இருக்கும், கொலஸ்ட்ரால் வந்துருமோ ஏன் நினைக்கிறீங்க? பிபி மாத்திரை போட்டுனே இருக்கும், சைடு எஃபெக்ட் வந்துருமோ ஏன் நினைக்கிறீங்கன்றேன். இருக்கவே இருக்கு. இங்கே பாருங்க, இது மாதிரி பூ இருக்குது, இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூ இருக்குது. இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பூ மட்டும் எடுத்து எப்படி சாப்பிட்றதுனே காமிச்சிடுறேன். இப்போ ரெண்டு பூ இருக்கா? பிபி தானே உங்களுக்கு? மகரந்தத்தை எடுத்துருங்க. நான் இத்தனை பூ அத்தனை பூவெல்லாம் சொல்ல, மகரந்தத்தை எடுத்துருங்க. இந்த பூவை இது பிச்சுக்கோங்க, இது பிச்சுக்கோங்க. பிச்சு நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக குடித்தாலும் சரி, என்னெல்லாம் விட்டு ஆடு மாறு மாதிரி மேய்ஞ்சிட்டு போயிடுவேன். இல்லை அப்படின்னு சொன்னால் காலையில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு பூ மூணு பூ அஞ்சு பூ போட்டிங்கன்னா அஞ்சு பூ கூட எடுத்துக்கோங்க. மதியம் ஒரு அஞ்சு பூ, சாயந்தரம் ஒரு அஞ்சு பூ, ரெண்டு பூனா ரெண்டு பூ கூட நீங்கள் அந்த காம்பினேஷன் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா காலை மதியம் சாயந்தரம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. பச்சையாக க நல்லா கழுவிட்டு பச்சையாக சாப்பிட்டு வாங்க, சுத்தம் பண்ணிட்டு. இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தூய்மையாக இருக்குது, அப்படியே சாப்பிட்லாம். இதோடு சேர்த்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிபி இருக்கிறவங்க காலையில் ரெண்டு மூணு வெண்டைக்காய் இல்லை அஞ்சு வெண்டைக்காய் கூட பச்சையாவே கடிச்சு மேட்டு சாப்பிட்லாம், அதனோட தோல் சதவீதையோட. மதியம் ரெண்டு மூணு வெண்டைக்காய் இல்லை அஞ்சு வெண்டைக்காய், சாயந்தரம் அஞ்சு ரெண்டு மூணு வெண்டைக்காய் சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி சொரக்காய் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டு வரலாம். இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிபி நார்மல் ஆகிடுங்க. ஏங்க சாப்பிட்டு பாருங்க. நான் சாதாரண வெண்டைக்காய் செம்பருத்தி பூ சொரக்காய் தானே சொல்லியிருக்கேன். அதோடு நீங்கள் மாத்திரை போட்டு சாப்பிட்டு வந்து பாருங்க. அப்புறமா நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்க, சிஸ்டாலிக் எவ்வளோ இருக்குது, டைஸ்டாலிக் எவ்வளோ இருக்குதுன்னு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பார்த்தாங்க சிஸ்டாலிக்கு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி பத்துக்கு வந்துடும். டைஸ்டாலிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தி ரெண்டு அது மாதிரி வரதெல்லாம் நிறைய பேர் இருக்குது. எண்பது எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வரதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் மருத்து அந்த மருந்தினுடைய அளவை டோஸை குறைச்சிக்கலாம். இது அழகாக சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, நல்லா கொல கொல கொலன்னு இருக்குதுங்க. நல்லா சாப்பிட்லாங்க, இது ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்ம சாப்பிட மாட்டோம். வெண்டைக்காய் டேஸ்ட் இருக்குது, புளிப்பு இல்லை, கசப்பு இல்லை, இனிப்பும் இல்லை, வெண்டைக்காய் டேஸ்ட்டில் கொல கொல கொலன்னு இருக்குது. ஏங்க ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி சொல்கிறேன், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து வாழணுங்க. இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. பிபின்றது ஒரு நோயை பார்க்காதீங்க, அது இடையில வந்ததுங்க, இடையில போயிடும். சரிங்களா? பிபியாக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், எந்த வியாதியாக இருக்கட்டும், இடையில தானே வந்துச்சு. ஏன் வந்துச்சு? உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, சரிவிகித உணவு எடுக்கல. அதனால் இடையில வந்த நோயை வாழ்வியல் முறை சரியாக வாழுங்க, உணவியல் முறையை சரியாக உணவாக சாப்பிடுங்க, சரிவிகித உணவு சாப்பிடுங்க, போயிடும்னு சொல்கிறேன். இந்த நோய் மட்டும் இல்லை, எல்லா நோயும் சொல்கிறேன். நம்ம நல்லா இல்லாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? பொறாமை நிறைஞ்ச உலகம், வைத்தெரிச்சல் நிறைஞ்ச உலகம், எல்லாரையுமே எதிரியாக பார்க்குற உலகம். ஒருத்தன் நல்லா வாழ்ந்துடக்கூடாது, வைத்தெரிச்சல்லே அவனை சுத்தமாக இல்லாமல் பண்ணிடுவாங்க. இப்படி மற்றவங்க பார்த்து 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 நம்ம இருக்கிறோம். நம்ம நல்லது செஞ்சு செஞ்சு கெட்டதுன்னு வருதுன்னு ஒரு பக்கம் பீல். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை ஓடி ஓடி பார்க்குறீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒருத்தர் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் இல்லைன்னா யாரும் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இதனால தான் முன்னோர்கள் சொன்ன, நன்றி கெட்ட உலகமாடா, ஐந்தறிவு படைத்த அந்த நாய்க்கும் நன்றி உள்ளதாடா, மனுஷனுக்கு நன்றி இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம கிட்ட தாங்க இருக்கு நோய் வர வச்சுக்கிறதும் போகிறதும். ஆடா என்ன தாயிரு போது, இன்னைக்கு இருக்கிறோம் நாளைக்கு இல்லை. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து பாருங்க. ஏங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கை மற்றவங்களுக்கு காயப்படுத்தாமல், மற்றவங்களை தொந்தரவுப்படுத்தாமல், மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல், மற்றவங்களை துன்பப்படுத்தாமல் வாழ்கிற அனைத்து வாழ்க்கையும் சரியானது, சிறப்பானது. கேட்டுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிங்க. உங்களுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீங்கள் தீர்மானிச்சு அந்த வாழ்க்கையை வாழ பழகுங்க. உங்களுக்காக நீங்கள் என்னைக்கு வாழ்றீங்களோ அன்னைக்கு நல்லா இருப்பீங்க. மற்றவங்களுக்காக என்னைக்கு வாழ்ந்தீங்களோ அன்னைக்கு நல்லாவே இருக்க மாட்டீங்க. மற்றவங்க வாழ்ந்தீங்க என்ன பிரயோஜனம்? அவ்வளோதான், மறந்துடுவாங்க. நீ என்னத்த செஞ்சு செஞ்சு அதாவது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ எனக்கு பெருசாக என்ன செஞ்சுட்ட, நீ எனக்கு பெருசாக என்ன செஞ்சு பண்ணிட்ட அப்படின்னு என்னமோ புள்ளி புள்ளியாக வச்சு பேசுவாங்க. நமக்கு தேவையில்லைங்க. உங்கள் வாழ்க்கையை தயவு செஞ்சு நீங்கள் வாழுங்க. நீங்கள் நல்லா இருக்குன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் நல்லா இல்லைனாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நோய் வரணும்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நோய் இல்லாமல் போனோம்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சொல்ல வரணும் போதே நான் இந்த பூவெல்லாம் பார்த்துனே இருக்குது. உண்மையாக காலை சாப்பிட்லைங்க, பசி வேறு. சரி காலை டிஃபனாக சாப்பிட்ருவோம். பிபி இருக்குது, கவலையப்பட வேண்டாம்.
இது மாதிரி செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. மனசு அமைதியாக இல்லை, செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. முடி வளர்ச்சிக்கு செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. அழகாக இருக்கணும், செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. வெயில் சுட்டரிக்குது பாருங்கள், வெயில் கீழே தான் நின்று பேசிட்டுருக்கிறேன், வெயில் சுட்டரிக்குது, செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க, உடல் குளிர்ச்சியாக்கும். இப்படி அனைத்து வகையான பிரச்சனைக்கும் செம்பருத்தி பூ ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இருதயத்துக்கு அற்புதமாக வேலை செய்யும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு அற்புதமாக வேலை செய்யும். பிபிக்கு அற்புதமாக தீர்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீர்வை சொல்லியிருக்கேன். கடைப்பிடிச்சு பாருங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.